கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய வங்கக்கடலில் ஒடிசா அருகே நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைய தினம் காலை ஐந்து முப்பது மணி அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. மேலும் வடக்கு திசையில் நகர்ந்து வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்துக்கு இடைப்பட்ட கடற்கரை பகுதிகளில் நிலவி வந்த பொழுது இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. மேலும் தென்மேற்கை ஒட்டிய மத்திய வங்காள விரிகுடா பகுதிகளில் மெதுவாக வடக்கு வடமேற்கு திசையில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தற்போது ஒடிசா பூரி கடற்கரைக்கு எழுபது கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையிலும், கிழக்கு கோபால்பூர் பகுதிக்கு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், தெற்கு தென்மேற்கு பாரதீப் பகுதிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், தென்புலி பகுதிக்கு தெற்கு தென்மேற்கே நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திர பிரதேசம் கலிங்கப்பட்டினத்திற்கு கிழக்கு வடகிழக்கு பகுதிக்கு இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கு வங்கம் திகா பகுதிக்கு இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா கடற்கரை பூரி அருகே கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை மட்டுமின்றி தொடர்ந்து ஒடிசா சண்டிகர் பகுதிக்கிடையே இரண்டு நாட்கள் வரை இதன் தீவிரம் நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதன் காரணமாக வரக்கூடிய இந்த வாரத்தை பொறுத்தவரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால், உட்புற கர்நாடக பகுதிகளில் எல்லாம் மழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை ஆந்திர பிரதேசம், யானம், ஒடிசா உள்ளிட்ட பகுதிகளில் அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாகவும் அந்த பகுதிகளுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை இதனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளில் இன்றைய தினம் கனமழைக்கான எச்சரிக்கையும், இன்றும் நாளையும் தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா பகுதிகளுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் தமிழகம், காரைக்கால், புதுவை உள்ளிட்ட பகுதிகளில் எல்லாம் இந்த வாரத்தில் ஒரு சில பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கு மிக கனமழை, அதாவது அதிதீவிர மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.